Tirupati Laddu விவகாரம், அதாவது Tirupati லட்டுல வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளோட கொழுப்பும் அது மட்டும் இல்லாமல் மாமிசமும் கலந்துருக்குது அப்படின்ற மாதிரிமே வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளம்பி இருக்கிற இந்த நிலைமையில எல்லாருமே வந்து அவங்கவுங்க தரப்புலேருந்து அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ நடிகர் பிரகாஷ் ராஜ் வந்து ஆந்திரா துணை முதல்வருக்கு யாருக்கு நம்ம பவன் கல்யாணுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அதாவது மாண்புமிகு துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களே, இந்த விஷயம் உங்களோட ஆட்சி காலத்துல தான் நடந்திருக்குது. ஏற்கனவே நாட்டுக்குள்ள பல சிக்கல்ல இருக்கிற இந்த நிலைமையில நீங்களா ஒரு புதிய பிரச்சனையை இங்கே கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது முன்னாடியே வந்து ஆந்திராவோட முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சி காலத்துல வந்து Tirupati Laddu வந்து விலங்குகள் கொழுப்பு சேர்க்கப்பட்டது வந்து தற்போதைய முதல்வராக வந்து இருக்கிற வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு குற்றச்சாட்டாக முன்னாடி எடுத்து வச்சிருக்காரு. இது தேசிய லெவலில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி இருந்தபோது தான் வந்து அவரை தலைமையான அரசு தான் வந்து Tirupati ஏழுமலையான் கோவில், Tirupati மலை தேவஸ்தானம் வந்து நிர்வகித்து வந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா OSR Congress கட்சி தலைவர்கள் திருமலையின் புனிதத்தை வந்து முற்றிலும் கெடுத்து விட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. முக்கியமாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் வெளியிட்ட பதிவில் என்ன இருக்கு அப்படின்னா, இனி நாடு முழுவதும் உள்ள கோயிலில் வந்து இது போன்ற செயல் வந்து நடைபெறாமல் இருக்கணும், அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கமிட்டி அமைக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. முக்கியமாக வந்து இது வந்து ஒவ்வொரு கோயிலையும் வைக்கணும் அப்படின்ற மாதிரியுமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது மாண்புமிகு துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களே, இந்த விஷயம் உங்களோட ஆட்சி காலத்துல தான் நடந்திருக்குது. ஏற்கனவே நாட்டில் பல சிக்கல் இருக்குது, அதுல நீங்களா புதுசாக ஒன்று கொண்டு வராதீங்க. முதல்ல இந்த செயலை வந்து யாரு செஞ்சாங்க அப்படின்றத கண்டுபிடிங்க, அவங்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்றத சிந்தனை மட்டும் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியுமே வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீமானும் இதே மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. முக்கியமாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Tirupati Laddu சாப்பிட்டவங்க எல்லாம் உயிரோட தானே இருக்கிறாங்க, முக்கியமாக வந்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லை தானே, சரி இனிமே அப்படிலாம் வந்து லட்டு தயாரிக்க கூடாது. ஸோ இப்படி இதுக்கு அடுத்து வந்து யார் யாரெல்லாம் ஒப்பந்தம் கொடுத்துருக்கீங்களோ அவங்களாம் வந்து நீக்கிட்டு அடுத்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி அரசு நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.